எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Powertrac 439ங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் tractor details, location, price, condition எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரியும். வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலில் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நான் போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Powertrac 439 இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2011 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு 40 HP கேட்டகிறீங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்க. கிளச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு 10லேருந்து 20 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 10 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி உங்களுக்கு பேனட்டு லைட்டாக உங்களுக்கு அரிப்பு இருக்குங்க. மற்றபடி உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் நல்லா சுத்தமாக இருக்குங்க. ஃப்ரண்ட்டு கொஞ்சம் லைட்டாக உங்களுக்கு வேலை இருக்குது. வண்டியோட கண்டிஷன் நல்லா இருக்குங்க. 2011ங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,30,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். அந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டியை மட்டும் புக்கு கண்டிஷனாக தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர்கள், விவசாய உபகரணங்கள், ஹார்வெஸ்டர், ஜேசிபி, காரு, டாடா ஏசி எதுனாலும் கொடுத்து நம்ம சேனலில் உங்களுக்கு சேல்ஸ் பண்ணலாங்க. நம்ம சேனலில் கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களோட டீட்டெயில்ஸை சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. மீண்டும் சொல்கிறேன், இந்த டிராக்டரோட மாடலு 2011 மாடலு. விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,30,000 பேசலாங்க. கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். லொக்கேஷன் கும்பகோணத்தில் இருக்குங்க. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் நம்பரு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. மேலும் இது போல் ஒரு டிராக்டர் சேல்ஸோட சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.